ஹலோ மக்களே, நீங்க பார்த்துட்டு இருக்குது green YouTube channel. உள்ளதே உள்ளபடி சொல்ல வந்தேன். நான் உங்க சுஜிதா. இந்த வீடியோல நான் எதை பத்தி ஷேர் பண்ண போறேன் அப்படின்னா, எனக்கு ஒரு நாலு நாளா உறுத்திக்கிட்டு இருக்க ஒரு விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா, ஏர்போர்ட் பேக் சைட்ல கோயம்புத்தூர்ல நடந்த இஷ்யூ தான். நடந்த இஷ்யூ வந்து எல்லாருமே நியூஸா பார்த்துருப்பீங்க கரெக்டா? இது ரிலேட்டடான வீடியோஸை போடும்போது அதுக்கு கீழே கமெண்ட் பண்ற ninety percentage of the people வந்து நெகட்டிவா தான் பேசுறாங்க. அந்த பொண்ணுக்கு அந்த நேரத்துல அங்க என்ன வேலை, இந்த டைம்லலாம் போனீங்கன்னா ஹராஸ்மெண்ட் பண்ணதான் செய்வாங்க, பொண்ணா வீட்டுல அடக்க ஒடுக்கமா இருக்க முடியாதா, நீ எதுக்கு அங்க போன, கார்ல அங்க என்ன பண்ணிட்டு இருந்தீங்க கதவை மூடிட்டு, எதுக்கு பின்னாடி சீட்டிங்ல வந்து கார்ல உட்காந்துருந்தாங்க, என்ன பண்ணிட்டு இருந்தாங்க, நிர்வாணமா இருந்தாங்க அப்படி இப்படின்னு சொல்லிட்டு ஒரு சில அட்வொகேட் வந்து பேசுறாரு. அந்த அட்வொகேட் வந்து எல்லாரோட இஷ்யூவுமே வந்து பேசும்போது அந்த அட்வொகேட் வந்து ஒரு தலைபட்சமா பேச மாட்டாராமா. எப்பவுமே வந்து ரெண்டு சைடுமே நியாயமா இருக்கிற மாதிரியும் ரெண்டு சைடு தரப்புலையும் என்னென்ன விஷயங்களோ அவங்களோட கண்ணோட்டத்துல வச்சு பேசுற ஆளு அவரு. ஓகே, நீங்க கேட்டீங்கல்ல, உங்க வீட்டு பொண்ணு சப்போஸ் உங்க வீட்டு பொண்ணோ உங்களுடைய மனைவியோ அந்த பத்தரை பதினொன்றைக்குள்ள ஏதாவது ஒரு இடத்துல போயிட்டாங்க, நீங்களும் அங்க இருக்கீங்க, உங்களுக்கு ஏதோ ஒரு சுச்சுவேஷன் ஏன்னா ஒரு ஹார்ட் அட்டாக்கே வந்துருச்சுங்க, ஓகேவா, உங்களுக்கு வந்து இப்படி நெஞ்ச பிடிச்சிட்டு உட்காந்துருக்கீங்க. அந்த நேரத்துல இது மாதிரி மூணு பேர் வந்து குடிச்சிட்டு அந்த பொண்ணுங்களை நடக்கக்கூடாது சொல்றேன், அப்படி மேபி ஏதாவது ஒரு அசம்பாவிதம் நடந்துச்சுன்னா அந்த பொண்ணை தான் தப்பு சொல்லுவீங்களா, இல்ல பண்ணினவங்களை அந்த ரேப் கேஸ் பண்ணவங்களை வந்து ரேப்புன்னு கூட சொல்லக்கூடாது, ஃபோட்டோஸ் போடக்கூடாது, ஏன்னா யாரை பற்றியும் இந்த அட்வொகேட்டுன்னு அவங்க ஃபோட்டோவை போட்டு அவர் தான் பேசணும்னு சொல்லக்கூடாது. நிறைய ரெஸ்ட்ரிக்ஷன் யூடியூப்ல இருக்கிறனால இது மாதிரி ஆளுங்க இது மாதிரி இஷ்டத்துக்கு பேசிட்டு போறாங்க. அதை எப்படி ஸ்டாப் பண்றதுன்னு எனக்கு தெரியலங்க. ஏன்னா வாய் கூசாம அள்ளி விடுறா அப்படி. உங்களால உங்க சுச்சுவேஷனுக்கு நீங்க அந்த இடத்துல இருந்தீங்க அப்படின்னா நீங்க இப்படிதான் சொல்லுவீங்களா? என்னோட கொஸ்டின் அதுதான். உங்க வீட்டு பொண்ணு அங்க இருக்குது, அந்த குழந்தைக்கு இப்படி நடக்குது, நான் நடக்கும்போது இவ மேலதான் தப்பு, பத்தரை பதினொன்றரைக்கு எதுக்கு என் கூட வரா, நான் ஆம்பளை வெளியே போவேன், இவ அங்க வந்தனால தானே இப்படி நடந்துச்சுன்னு ஈஸியா சொல்லுவீங்களா சார்? அட்வொகேட் ஐயா நிறைய படிச்சிருப்பீங்க, ஆனா வந்து எப்படி இவ்வளவு மோசமா பொண்ணுங்களை பத்தி பேச முடியுது? நகையை போட்டுட்டு பொண்ணுங்க வெளியே போறது எப்ப அது நடக்குதோ அப்பதான் வந்து பெண் சுதந்திரம் வந்து முழுமையா நடந்து நடைபெற்றிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நிறைய வீரவசனங்கள்லாம் பேசிக்கிட்டு, ஏன்னா அப்படிலாம் நம்ம இப்படியே இப்ப காலப்போக்கில் பேசிக்கிட்டே தான் நட இருக்கும் இருக்க முடியுமே தவிர ப்ராக்டிக்கல் லைஃப்ல வந்து அதெல்லாம் நடக்கவே நடக்காது போல. அதெல்லாம் ஒரு எட்டா கனி போல அப்படிதான் தோணுது. இல்ல ஒரு தனி மனிதன் என்ன ஒரு தனி மனுஷி அவங்க ரெண்டு பேரும் வந்து லவ் பண்றாங்களோ இல்ல வந்து ஏதோ ஒன்று, அது அவங்களுடைய பர்சனல், ஓகேவா? அப்போ இவன் பண்ணது கரெக்டு, இன்னொரு விஷயம் அதுல ஒளிஞ்சிருக்கு என்னன்னு பாத்தீங்கன்னா, ஃபுல் அண்ட் ஃபுல் இது மாதிரி கேஸை நீங்க பாத்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து ஆல்கஹால் அடிக்ட் அடிக்டா தான் இருப்பாங்க, ஏதாவது ட்ரக்ஸ் யூஸ் பண்ணவங்களா தான் இருப்பாங்க. எவ்வளவோ அரசியல் திட்டங்களை கண்டுபிடிக்கிறவங்களால இந்த ஒரு விஷயத்த ஒளிச்சு கட்டிட்டு இருக்க முடியாதா? சரி, அப்படியே வந்து இந்த மதுவை வந்து விலக்கு கொடுங்கன்னு நாங்க கேட்டாலுமே நிறைய பேர் வந்து அது இல்லாம வாழ முடியாது, கல கலாச்சாரம் குடிச்சு வந்து செத்துருவானுங்களே, அதுக்கு இது எவ்வளவு பரவாயில்லையே, செத்தா சாவுறானுங்கன்னு கேக்குறேன். அந்த கலாச்சாரம் வந்து இப்ப ஏதாவது ஒரு இது மாதிரி விஷயங்கள் இல்லீகல் விஷயங்கள் வந்து பண்றாங்கன்னா அரெஸ்ட் பண்ணுங்க. ஏன்னா அதெல்லாம் பண்றதுனால தானே இது மாதிரி கேசஸ்லாம் நடக்குது அதிகமா. நீங்க சார், நீங்களாம் வந்து எப்படி சொல்றது, நிறைய படிச்சவங்க, நிறைய விஷயங்கள் பேசுறீங்க, எல்லாம் ஆண்களா தான் இருக்கீங்க. ஏன்னா ஆண்களுக்கு அது தேவைப்படுது. அதனால யாருமே அதுக்கு அகேன்ஸ்டா பேசவே மாட்டாங்கன்னு நினைக்கிறேன் நான். யாருதான் இப்ப பேசுறது எனக்கு புரியவே இல்லைங்க. கடைசி வரைக்கும் இப்படியே ஒரு ஒரு விஷயத்துக்கும் பயந்து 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 இப்ப வளர்ற ஜென்ரேஷன், என் குழந்தைங்களை, என்னோட ஃப்ரெண்டு குழந்தைங்களை, என் தங்கச்சி குழந்தைங்களை எப்படி வளர்க்க போறோன்றதே பெரிய ஒரு கொஸ்டின் மார்க்கா இருக்கு, பயமா இருக்கு. ஈவன் ஆம்பளை பசங்களை கூட வளர்க்கறதுக்கு பயமா தான் இருக்கு. இது வந்து எப்பதான் முடியும்? இதுக்கு என்னதாங்க சொல்யூஷன்? நீங்க கரெக்டா ஒரு பர்சனுக்கு கரெக்டா ஸ்ட்ராங்கான ஒரு தண்டனை கொடுத்தீங்கன்னா மட்டும்தான் இது மாதிரி விஷயங்கள் தொடர்ந்து நடக்காம இருக்கும். இல்லைன்னா திரும்ப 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 இது நடந்துகிட்டே தாங்க இருக்கும். இதை வந்து தடுக்கவே முடியாது. நாங்க இப்படி புலம்பிக்கிட்டு அழுதுகிட்டு என் குடும்பத்துல நாளைக்கு ஒரு இஷ்யூ இப்படி நடந்தா மட்டும்தான் எனக்கு வந்து மண்டையில உரைக்கும்னா கடைசி வரைக்கும் இப்ப என்னங்க பண்ண முடியும்? இத எல்லாருக்குமே அந்த மாதிரி நடக்கிற வரைக்கும் வெயிட் பண்ண முடியாது இல்லையா? என்னதான் பண்றதுன்னு தெரியலங்க சத்தியமா. மாசத்துக்கு ரெண்டு மூணுன்னு நான் உட்காந்து பேசுறேன். இதுல மறைக்கப்பட்ட கேஸ்கள் வந்து நிறைய இருக்கும். நான் ஒன்னே ஒண்ணு சொல்றேன், பொம்பளை பிள்ளைங்களை வளர்க்குறீங்களா, அந்த பிள்ளைங்களுக்கு வந்து என்னென்ன டீப்பா சொல்லித்தர முடியுமோ எல்லாமே சொல்லி தந்துருங்க. குறிப்பிட்ட ஏஜுக்கு அப்புறம் எல்லாமே சொல்லி தந்துருங்க. கையில வந்து அந்த பொண்ணுக்கு இன்னர்ஸ்ல இருக்கணுங்க மிளகா பொடி, மிளகா பொடியோ இல்ல சின்ன ஒரு பிளேடோ கத்தியோ ஏதோ ஒண்ணு, ஏதோ ஒரு விஷயம் அவங்க உடம்புல இருக்கணும் அந்த டைம்க்கு. நான் என்ன சொல்றேன், இப்படி ஏதாவது ஒரு சுச்சுவேஷன்ல ஒரு பொண்ணு மாட்டிக்கிட்டா சரியா, அது வந்து வயசான கிளவியோ இல்ல நாற்பது வயசு பொம்பளையோ முப்பத்தஞ்சு வயசு பொம்பளையோ யாரோ ஒண்ணு, கையில எப்படியோ ஒரு பிளேடாவது வச்சுக்கோங்க. வெளியே போனாலும் வீட்டை விட்டு வெளியே போறீங்களா, கையில ஒரு பிளேடை வச்சுட்டு போங்க, அதுதான் நம்மளுக்கு சேஃபு. நான் என்ன சொல்றேன், அந்த சுச்சுவேஷன்ல நம்ம வந்து ஹராஸ்மெண்ட் பண்ணப்பட்டு சாகிறதுக்கு கொன்னுட்டு ஜெயில கூட போய் உட்காரு, அப்புறம் பாத்துக்கலாம் நடக்கிறது. அப்படிதான் தோணுது நிஜமா எனக்கு. அப்படிதான் சேஃப்டியா இருக்கணும். கொஞ்ச நேரம் குழந்தைங்களை வெளியே விட முடியல, டக்குன்னு த கவனம் எங்கெங்கயோ போகுது, ஐயோ அப்படின்னு சொல்லிட்டு அந்த அளவுக்கு மென்டல் ப்ரெஷரா இருக்குங்க நடக்கிற இந்த தமிழ்நாட்டுல நடக்கிற விஷயங்கள்லாம் பார்த்தா. எங்க தாங்க பிள்ளைங்களை ஃபாரினுக்கா படிக்க அனுப்ப முடியும்? உங்களெல்லாம் நம்பி தானங்க தமிழ்நாட்டுல பிள்ளைங்களை படிக்க வைக்கிறோம்.
உங்களெல்லாம் நம்பி தானங்க வெளியே ரோட்ல பிள்ளைங்களை அனுப்புறோம். உங்க போதையில பிள்ளைங்க வேற மாதிரி தெரிஞ்சாங்க, உன் பொண்டாட்டியா உன் புள்ள தெரிய தெரியுறா அப்படின்னா உன் பிள்ளைய போயிட்டு நீ ரேப் பண்ணு. ரோட்ல போற புள்ள உன் பொண்டாட்டி மாதிரி அந்த நேரத்துக்கு தெரிஞ்சானா உன் பிள்ளைய போய் ரேப் பண்ணுடா. எதுக்கு ஊரா விட்டு பிள்ளைய சதைச்சு போடுறீங்க? நாலு மணி நேரம் மூணு பேரும் சேர்ந்து எவ்வளவு டார்ச்சர் பண்ண முடியுமோ வந்து அந்த பிள்ளைய டார்ச்சர் பண்ணி அப்படி பலாத்காரம் பண்ணியிருக்கானுங்க. வெறி பிடிச்ச நாய்ங்க, மிருக ஜீவன்கள். தமிழ்நாட்டுல இருக்கிற ஒரு சில ஆண்கள்லாம் வந்து இது மாதிரி எண்ணம் உள்ளவங்கெல்லாம் வந்து வக்கரம் பிடிச்ச நாய்ங்க தான். அதாவது அந்த கமெண்ட்ல பண்ணதுல எத்தனை நாய் வந்து திரும்ப இதே ரேப் கேஸ்ல வந்து மாட்டுமோ தெரில. ஏன்னா அது மாதிரி ஆளுங்க தான் இப்படி வந்து கமெண்ட் பண்ண முடியும். கரெக்டா? சீரியஸாவே மைண்ட்ல அது மாதிரி ஒரு ஒரு கொடூரமான எண்ணங்கள் படைத்தவனால மட்டும்தான் பொண்ணை தப்பா பேசி பொண்ணு ஏன் அந்த நேரத்துக்கு போனா, பொண்ணு வீட்டுல தானே இருக்கணும், படிச்சுட்டீங்கன்னா வீட்டுக்கு தானே போகணும், காருக்கு பின்னாடி பின்னாடி உட்காந்து என்ன பண்றேன்னு கேட்கறதுக்கு உனக்கு மனசு வராது. ஏன்னா பேசுற எல்லாமே ஒழுங்கா யோகியமா தானே இருக்கீங்க. இந்த உலகத்துல யாரு ஒழுங்கா இருக்கா? ஒரு குறிப்பிட்ட நபர்கள் மட்டும்தான் ஒழுக்கமா இருப்பாங்க. எல்லாருமே ஒழுக்கமாலாம் இல்லைங்க. இந்த ஜென்ரேஷனே மாறி போச்சு. அப்படி இருக்கும்போது அந்த பொண்ணுக்கு நடந்த விஷயத்த அனுதாபப்படலைன்னா கூட பரவாயில்லைங்க, வாயை மூடிட்டு இருங்கங்க. பேசி பேசி அந்த பொண்ணு தப்பு, அந்த பொண்ணு தான் தப்பு, பொண்ணு தான் தப்பு, பொண்ணு தான் தப்புனா எங்கதான் நம்ம போய் வாழ்றது? எப்படிதான் வாழ்றது? அந்த பொண்ணுக்குன்னு ஒரு மனசு இருக்காதா? எவ்வளவு கனவுகளோட காதலிச்சிருப்பா? அந்த பையன் ஏன் அந்த நேரத்துக்கு அங்க கூட்டிட்டு போறான்? இதெல்லாம் ரொம்ப கொச்சையான வார்த்தைகள். இந்த வார்த்தைகள்லாம் யூஸ் பண்றதுக்கு முன்னாடி யோசிச்சு பேசுங்க அட்வொகேட் அவர்களே. இதை வந்து என் வீடியோ வந்து பாக்குறீங்களோ பார்க்கலையோ அதெல்லாம் எனக்கு தெரியாது. ஆனா இதுக்கப்புறம் போடுற வீடியோஸ்ல நீங்க ஒரு வீடியோ போடுறீங்கன்னா பார்த்து பேசுவோம். அந்த இடத்துல உன் வீட்டு பிள்ளைய வந்து வச்சுக்க, வச்சுட்டு இந்த சுச்சுவேஷனை கிரியேட் பண்ணிக்கோ. நம்ம தாங்குவோமா, நம்மளால முடியுமா அப்படின்னு யோசிச்சுட்டு ஊரா வீட்டு பிள்ளைய பேசு, சரியா? அது வரைக்கும் வாயவே திறக்காத. அட்வொகேட்டுன்ற போஸ்டிங்க்கு நீ எல்லாம் இருக்கிறதுக்கு தகுதியே இல்லாத ஒரு ஆள். சீரியஸா சொல்றேன், தகுதியே இல்லாத ஒரு ஆள். அந்த வீடியோ பார்த்ததுக்கு அப்புறம் எனக்கு வந்து அவன் பேச பேச எனக்கு டென்ஷன் ஆயிடுச்சு. பாதியிலே வெளியே வந்துட்டேன். இந்த ஆள் பேசுறது என்னத்தை கேட்டுக்கிட்டு அப்படின்ற மாதிரி முடியலங்க. பொண்ணுங்களை சேஃபா பார்த்துக்கோங்க. என்ன அவ்வளோதான் சொல்ல முடியும், வேற எதுவும் சொல்றதுக்கு ஒண்ணுமே கிடையாது. இப்படியே மாசம் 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 ஒவ்வொரு இஷ்யூவை பத்தியும் வீடியோ போட்டு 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 என்ன நடக்குது? ஒண்ணுமே நடக்கல, எந்த ஒரு மாற்றமுமே இல்லை. திரும்ப திரும்ப அதே தான் நடந்துகிட்டே இருக்கு.
எங்களால என்ன பண்ண முடியும்? என் ஏரியால அவன் பண்ணியிருக்கானா அவனை வெட்டி போட்டு நான் ஜெயிலில் போய் உட்காந்துக்குவேன். என்னால் அதான் முடியும். ஒரு பொண்ணு இப்படி ஒரு சுச்சுவேஷன்ல இருக்கா, அவன் இங்கதான் இருக்கானா, அவனை நான் நான் என்ன சொல்றேன், அந்த மூணு பேரையும் மக்கள் சைடு கொடுத்துருங்க. நீங்க எந்த ஒரு பனிஷ்மெண்ட்டுமே பண்ண வேணாம். அவங்க பெற்றோர் கைகளையோ கையிலையோ இல்ல மக்கள் கையிலையோ கொடுத்து மக்கள் தீர்ப்பு தான் அப்படின்னு சொல்லி கொடுத்துருங்க, நாங்க பாத்துக்கிறோம். சரியா?